அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நிந்த ஊரின் கடற்கரை. இப்பொழுது 10 மணி இருக்கும். கொஞ்சம் வேகமாக தான் இருக்கிறது. சத்தமெல்லாம் கொஞ்சம் கூட குறைய கேட்கிறது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொன்னால், குர்ஆனிலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான சூரத் குல் ஹுவல்லாஹு அஹத் என்று சொல்லக்கூடிய சூரத். அது 5 ஆயத்துகளை கொண்டது சூரத். அல் குர்ஆனை உங்களால் ஓத முடியுமா என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு நாளைக்கடையிலே அல் குர்ஆன் ஓதி முடிக்க இயலுமாண்டோன்னு, எப்படி ஓதி முடிக்க முடியும் நியாயம் என்று கேட்டார்கள். அதுக்கு அவர் சொன்னார்கள், குல் ஹுவல்லாஹ் சூரத்தை நீங்கள் 3 தரம் ஓதினால் அல் குர்ஆன் முழுவதையும் ஓதின நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னார்கள். பெரிய வாக்கியம். அல் குர்ஆனை முழுவதும் ஓதிய நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள் சொன்னார்கள். இந்நேரம் நாம் குல் ஹுவல்லாஹ் சூரத்தை ஓத வேண்டிய கட்டம் இருக்கிறது. அதே டைமில் குல் ஹுவல்லாஹ் சூரத்தை 10 முறை ஓதினால், 10 முறை ஓதினால் சொர்க்கத்திலே ஒரு வீடு கட்டப்படுகிறது. பாருங்கள், அல் குர்ஆனை ஓதினால் சொர்க்கத்தில் வீடு கட்டப்படுகிறது என்று சொன்னார்கள். எனவே நாம் என்ன செய்வோம்? இந்த சூரத்தை ஓதுவோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
நம்ம தூங்கச் செல்கின்ற போதும் அல் குர்ஆனை ஓத வேண்டும். காலை மாலையிலே நாம் மும்மூன்று முறை குல் ஹுவல்லாஹ் சூரத், குல் அஊது பிரப்பி ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓத வேண்டும். எனவே இதை நாம் ஓதிக்கொண்டால் 5 நிமிஷத்துக்குள்ளே பெரிய பாக்கியம் வந்துடும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்களும் தொடர்ந்து செய்ய பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.